லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுகே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினொன்றாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய ஒன்பதாவது பாசுரம் ஆயிரத்தி இருபத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி கண்ணனுடைய பிரிவை தாங்காமல் புலம்புவதான பாசுரங்களில் இதுவும் ஒன்று. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிதன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கனல்புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா புகழ் புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடிய வினையை துணித்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி இருபத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். காமன் கணைக்கோர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமரு கோலனம் பெண்மை சிந்தித்து இராது போய் தூமலர் நீர்கொடு தோழி நாம் தொழுது ஏத்தினால் கார்முகில் வண்ணனரை கண்களால் காணலாங்கொலோ. பரகால நாயகி தன்னுடைய தோழியை பார்த்து கூப்பிடுகிறாள். சென்ற பாசுரத்திலும் தோழி உடன் இருந்தாள், இந்த பாசுரத்திலும் உடன் இருக்கிறாள். தோழி வா, மன்மதன் இங்கே இருந்தால் நம் மீது பானங்களை இலக்காக்கி நம் நம்மையே இலக்காக கொண்டு பானங்களை எழுதி நம்மை அவன் வசப்படுத்தி கொண்டிருக்கிறான். இப்படி இல்லாமல் நன்மை மிக்கதாய் விரும்பத்தக்கதாய் அழகிதான நம்முடைய பெண்மை குணமான அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்கிற நால்வகை குணங்களை விட்டுவிட்டு நம்மை தேடி அவன் வருவான் என்று நினைக்காமல் அவனை தேடி நாம் செல்வோம். காளமேக சாமல ரூபமாக இருக்கக்கூடிய நம் பெருமாளையுடைய பாதங்களை பணிவதற்காக பரிசுத்தமான பூக்களையும் தீர்த்தங்களையும் கொண்டு நாம் அவனை தேடிச் செல்வோம், அவனை கண்ணால் சேவிக்க பெறலாம். அவன் வருவான் என்று காத்திருப்பதனால் பலனில்லை, நாமாக அவனை தேடிச் செல்வோம் வா என்று தன்னுடைய தோழியை பார்த்து சொல்கிறான். எம்பெருமான் இங்கே வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருப்ப அப்படி வர வராமல் இருப்பதனாலே கண்ணால கடல் கடந்தாய் உணர்கழற்கே வரும் பரிசு தன்னாவது அடியேனை பணிக்கண்டாய் சாமரே என்று பிரார்த்தித்து அவன் இங்கே வருவான் என்று நினைத்தால் வரவில்லையே, இன்னமும் உலகத்தில் வைத்து பல உபகாரங்களை செய்ய திருவுள்ளம் கொண்டதனாலே ஆழ்வாருக்கு உடனடியாக தரிசனம் கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். நாம் நம்முடைய சொரூபத்தை அழித்து கொண்டு அவனை தேடி நாம் இருக்கும் இடம் செல்லுவோம். அப்படி நாம் அவன் இருக்கும் இடம் செல்லுகிற போது கையிலே நீரையும் புஷ்பங்களையும் எடுத்து சென்று அவனுடைய பாதத்திலே இட்டு அவனை தொழுது அங்கே அவனை நாம் காணலாம் வா என்று தன்னுடைய தோழியை பார்த்து சொல்கிறாள். மன்மதன் கணைகளுக்கு இலக்காமா இலக்காகாமல் எம்பெருமான் நம்மை தேடி இங்கு வருவான் என்கிற கருத்தை நாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வெட்கத்தை விட்டு நாமே அவன் இருக்கும் இடம் செல்வோம் வா என்று தோழியை பார்த்து அழைத்து கண்ணனுடைய பிரிவா பிரிவை தாங்க முடியாமல் அவன் வருவான் வருவான் என்று ஏங்குவதை காட்டிலும் நாமாக அவனிடம் சென்று பணிந்து அவனை காணலாம் வா என்று அழைக்கிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். காமன் கணைக்கோர் இலக்காய் இலக்கமாய் நலத்தில் மிகு பூமரு கோலம் நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர்கொடு தோழி நாம் தொழுது ஏத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாங்குலோ. காயேன வாச்சா மனசேந்திரிய அபியார்த்தனாபா பிரகதேசுபாவாது கரோமியத்தில் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையுடைய கமலமலர் பாதங்கள் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா கண்ணா என்று நாள்வதற்கு கல்விவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.